வணக்கம். இது உள்ளது உள்ளபடி உணர்ந்து ப பரிந்துரை செய்யும் நிலத்தடி நீர் ஆய்வு, விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு. இன்று ஆய்வு பணிக்கு வந்த இடம் வடக்கரியநாயகபுரம் பஞ்சாயத்து. ஏன்னா அம்மாப்பேட்டை பகுதியா?
அம்மாள்பேட்டை.
அம்மாப்பேட்டை பகுதி. இந்த ஏரியாவில் பாறையமைப்பு வடமேற்கு தென்கிழக்கு. அதனால் ஏறக்குறைய அதுக்கு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்கேன் முடிஞ்சிருக்கு, அதில் எதுவும் அடையாளம் இல்லை, ஏன்னா கீழே உள்ள பாறை. இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த பகுதியில் பெரும்பாலும் நாற்பது அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். மிக மிக அரிதான கேஸில் மட்டும் டீப்பராக கருங்கல் பாறை முறிஞ்சு தண்ணி வரும். இதில் இரநூறு மீட்ரு டெப்த்துக்கு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். இது மானூர் ஒன்றியம் துலுக்கர்குளம் பகுதி, இந்த திருப்பணி கரிசல்குளம் அருகே உள்ள ஒரு இடம். இதோட அஞ்சாவது ஸ்கேன் பண்ணுறோம். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். நாலாவது ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது அஞ்சாவது ஸ்கேன் நடக்கு. இதில் ஒரு ரெயின்ஃபெட் டேங்க் இருக்குது. இந்த இடத்துல அமைஞ்சால் ரொம்ப அருமையாக இருக்கும். போர்வெல்லாக கிணறாக அமைஞ்சால் இந்த இடம் அரு ஒரு மிக மிக அருமையாக இருக்கும். இந்த ஏரியா பாறையமைப்பு வந்து வடமேற்கு தென்கிழக்கு, அதனால் அதுக்கு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணிட்டு வரோம். இந்த ரெயின்பெட் டேங்குங்கிறது ஒரு ரீசார்ஜிங் ஏஜெண்ட்டு. இந்த இடத்துல பாறையமைப்பும் ஃபேவரபுளாக இருந்தால் கோடையும் தண்ணி வற்றாது.
ஒரு பாயிண்ட் பார்க்குறது காம நேரம்
இன்று மூன்றாவதாக ஆய்வு பணிக்கு வந்த இடம் சங்கரன் குடியிருப்பு. இந்த சங்கரன் குடியிருப்பில் நாலு இடத்துல ஆய்வு பணி செய்ய வேண்டியிருக்கு. இது முதல் இடம், முதல் ஒரு அஞ்சு ஏக்கர் இடம். இதில் ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. இதுக்கு கிழக்கு ஃபுல்லாக தேரி ஏரியா. ஏற்கனவே பல போர் போட்டிருக்காங்க. இதில் ஒரு போர் மட்டும் ஓடிட்டுருக்கு. அந்த அதில் தண்ணி விழுந்துட்டுருக்கு.
அந்த வந்து இந்த காரை காரு
இதில் குறைஞ்சது அஞ்சு போர் போல் போட்டிருக்காங்க இந்த ஏரியாவில். ஒரு போர் மட்டும் ஓடிட்டுருக்கு.
கம்மன் கம்மன் சாப்பாடு இருக்குமா?
இப்போ இந்த வரிசையில் நாலு ஸ்கேனு.
அப்படியே ரெண்டு சாப்பாடு இருக்காதோ?
அங்கே என்ட்ரன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், இடையில எதுவுமே இல்லை.
ஆ சரி, ஒரு ரெண்டு சாப்பாடு கட்டிக்கலாமா?
இங்கே நாலாவது ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
சரி,
மறுபடியும் அங்கே உள்ள நீளமான ஒரு இடத்துல ஒரு ஸ்கேனு ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
மோர் தயிர் ஆமாம் இருந்தாலும் போதும். அதுக்கு ஒரு வேறு வச்சு கொடுங்க.
மொத்தம் அஞ்சு ஸ்கேனில் ஆறு இடம் அடையாளம் இருக்குது.
அப்படியா? அரை நேரம் அப்படிதானே?
இது சங்கரன் குடியிருப்பில் இது ரெண்டாவது பகுதி. இதுக்கு பேர் முரம்புங்கிற பகுதி. இதில் ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு. ஐம்பது மீட்ரு லென்த்து, இரநூறு மீட்ரு ஆழம். அந்த பகுதியில் ஒரு போர் ஓடிட்டுருக்கு. அதனால் அந்த பக்கம் வேண்டான்ட்டாங்க. இந்த பகுதி போர்வெல் இல்லாத இடத்துல மட்டும் ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்காங்க. இங்கிட்டு தெற்கு கொஞ்சம் அகலமாக இருக்குது. அதனால் இது ரெண்டாவது ஸ்கேன் ஒன்று போட்டு அதில் அந்த பக்கத்தில் ஒரு மூணாவது ஸ்கேன் ஒன்று வரும்.
எங்கள் இடத்துல அதை விட உங்களுக்கு என்னமோ அங்கே தான் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்,
அங்கே தானே ரொம்ப வறட்சியாக இருக்கிறாங்க.
இப்போ அந்த இடத்துல முதல் ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
சரி.
ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் இல்லை, அடையாளம் இல்லை. அதனால் முதல் ஸ்கேனில் வந்து அடையாளத்துக்கு நேராக மேற்கு ஓரத்தில் மூணாவது ஸ்கேன் பார்த்துட்ருக்கோம்.
ஆ சரி சரி
அதாவது நான் ஒரு மாதமாக கோயம்புத்தூர், இப்போ திருப்பூர், பொள்ளாச்சி ஏரியாவில் சர்வே பண்ணிகிட்டு இருந்தேன்.
சரி.
ஃபேஸ்புக்கு பார்த்து நான் அங்கே ராசாங்கபாளையம் வர சொன்னாங்க.
ம் ம்
அது கொஞ்சம் கஷ்டமான ஏரியா தான்.
ம்
அதில் ஒரு இடம் அஞ்சு ஸ்கேன் பார்த்து ஒரு இடம் பா பார்த்து கொடுத்ததில் ஒரு இடம் நல்ல தண்ணி அவங்களுக்கு.
சரி சரி.
அதனால் அவங்களுக்கு இந்த இட்டமொழியிலையும் அவங்க இடம் இருக்குது பார்க்கணுன்னு சொல்லியிருந்தாங்க.
ம் சரி சரி.
இங்கே அனுப்பி வச்சுருக்காங்க. இங்கே ஆலங்கிணறு பண்ணையாருக்கு பார்த்து கொடுத்து வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
அந்த நேரு.
ஆமாம், தோட்டம் இங்கே இருக்குது.
ம்
அது அப்படியே போனால் அது ஒரு ஊர் வருமே, கொங்கன் கொம் கொம்மங்குளம் கொம்மங்குளம் போகிற வழி.
கும்பகோணம் கும்பகோணம் கும்பகோணம். ஆ
இது சங்கரன் குடியிருப்பில் இது மூணாவது லொக்கேஷன், ஐயன் கோயில். இந்த ஐயனார் கோயில் இங்கே இருக்குது. இந்த ஐயனார் கோயில் பக்கத்தில் உள்ள இந்த இடம் இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஆரம்பமாக இருக்குது. வடகிருந்து தெற்க நோக்கி இவ்வளோ லென்த்துக்கு பார்க்க வேண்டியிருக்கு. இது தேரி ஏரியா. இந்த சங்கரன் குடியிருப்புக்காக இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் ரோட்டோரம் போட்ட போர்வெல் இன்னும் பயன்பாட்டில் இருக்குது. அந்த சங்கரன் குடியிருப்பு ஊருக்காக ஓடிக்கிட்டு இருக்குது. ஆலங்கிணறுங்கிற ஊருக்காகவும் அந்த ரோட்டு ஓரத்தில் போர்வெல் போட்டிருக்கேன். ஆலங்கிணறு பண்ணையார் என்பவருடைய தோட்டத்துக்கு ஒரு ரெண்டு போரும், வீட்டுக்கு ஒரு போரும் போட்டு போட்டிருக்கேன்.
அருமையான இடம், தனிமையை ரசிப்பதற்கேற்ற இடம். ஐயங்கோயில் ஆலங்கிணறு.